மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பது பாவம் மனிதன் என்று மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன். தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார். தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார். தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம் பந்தம் வளர்த்து விட்டோம். அழுதில் லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது. ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார். விதியின் ரதங்களிலே விரைந்து பயணம் செய்தார். விதியின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார். மதியும் மயங்குதடா, மனமும் கலங்குதடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா. காட்டு மனம் இருந்தால் கவலை ஓய்ந்து விடும். காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும். காட்டு மனம் இருந்தால் கவலை மறந்துவிடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். ஆண்டு தினங்களில் நாட்டியமாடுகின்றோம். இறைவா, தேனடிக்க சென்ற என்னை தேனீக்கள் கொட்டிவிட்டதை ஆண்டவா. அன்று ராமனுக்கு வந்த சோதனை இந்த பிஞ்சு உள்ளத்திற்கு வந்து நேர வேண்டுமா இறைவா? செய்யாத குற்றத்திற்காக என் அண்ணன் என்னை நாடு கடத்தி விட்டாரே இறைவா. இந்த கானகத்திலே பள்ளம் என்றும் மேடும் என்றும் பாராமல் அலைந்து திரிகிறேனே இறைவா. பசியோ அதிகமாக இருக்கிறது, தண்ணீர் தாகமோ என்னால் தாங்க முடியவில்லையே ஆண்டவா. அதோ தெரியும் குளக்கரைக்கு சென்று தண்ணீர் அருந்தலாம்.
ஆடி முழுதும் நனைய நனைய மை அடிக்குதடி, நெஞ்சில் ஆசை வெள்ளம் வழிய வழிய நீல வீகள் மயங்கி மயங்கி கதை படிக்குதடி, புது நினைவு வந்து மனதில் நின்று
புது நினைவில் நின்று மனதில் நின்று குரல் கொடுக்கிறது.
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க கைகள் பூமாலை,
காதலன் பார்க்க ஆமா.
கண்ணம் கண்ணாடி காதலன் பார்க்க கைகள் பூமாலை தோளினில் கண்கள் பொன்னூஞ்சல் மன்னவன் நாடு நெஞ்சம் பூ மஞ்சம் தேன் வழிந்தோடு பொங்குது பொங்குது என்ன கனவுகள் சொல்லுங்க சொல்லுங்க.
சவுண்ட் வைங்க. அவுனா உள்ளே உட்கார்ந்து ஆடை முழுதல் அணைய அணைய மழை அடிக்கிறது. என் ஆசை என்ன என்னை அழைக்கிறது. ஒரு நினைவில் நின்று மனதில் நின்று குரல் கொடுக்கிறது.
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய பொன்னகை புரிந்தாயே பூமுகம் மலர்.
உன்னை அடைய புன்னகை புரிந்தாய்
செய்தேனே
நான் உன்னை அடைய
புண்ணியம் செய்தேனே நான் உன்னை அடைய பொன்னகை புரிந்தாயே பூமுகம் மலரே. தன்னலம் கருதாத தலைவாணி வாழ்க உன்னை போல் உள்ளம் நெஞ்சம் ஆச்சம் வைக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏழ்மை குடும்பத்திலே பெண்ணாக பிறந்து சிவஸ்ரீ என்ற பெயருடன் சீர சிறப்புமாக வாழ்ந்து நான் சிம்மையனுடைய அண்ணனை சந்திக்க வேண்டும். அப்பா
என்னம்மா சாப்பிட்டியா?
சாப்பிட்டப்பா.
எங்க போய் வந்துங்கிற?
அப்பா நான் ஸ்கூல் போயிட்டு வரப்பா.
படம் கட்டு போனா?
ஆமா.
படம் கட்டணும்.
அந்த பசங்கள கூட விளையாடிச்சுடா உன் பொண்ணு.
ஏய், ரொம்ப பசிக்குதா?
ரொம்ப பசிக்குப்பா.
கண்டப்பால் 250 ரூபா போட்டுக்கிறேன்.
அப்படியா?
அதை எடுத்து அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்து சாப்பாடு செஞ்சு வை. நான் காட்டுக்கு போய் வரவா.
கண்ணே கரிசல் மண்ணு பூவே, தண்ணீரில் நீந்துகின்ற மீனே, ஆலையில் வனத்திலே காலையில் நிலத்திலே தண்ணீரை தேடுகின்ற
கண்டே கரிசல் மண்ணு பூவே நீந்துகின்ற மீனே.
ஊத்து மணல் எடுத்து உப்பு கடல் நீர் எடுத்து நேத்து வர கட்டி வச்ச கோட்டை அது காத்தடிச்சு கரைஞ்சதான் போச்சு. ஊத்து மணல் எடுத்து உப்பு கடல் நீர் எடுத்து நேத்து வர கட்டி வச்ச கோட்டை அது காத்தடிச்சு கரைஞ்சேதான் போச்சு. ஆத்து நீரின் நுரையாச்சு அவள் சொன்ன அவமான கதையாச்சு. மணல் சாத்தி வைப்பது எட்டி வச்ச விளக்காச்சு. இந்த கானகத்திலே நடந்து நடந்து என் கால்கள் எல்லாம் சோர்ந்து போய்விட்டது. இறைவா, பசியும் அதிகமாக இருக்கிறது. தண்ணீர் தாகம் என்னால் தாங்கவே முடியவில்லை. அதோ தெரியும் குளக்கரைக்கு சென்று தண்ணீர் அருந்தலாம் என்று நினைத்தால் மயக்கமாக வருகிறது. சற்று அமர்ந்து விட்டு செல்லலாம்.
ஏய், எழுந்துடுற போற வயலில் பத்துங்கிற அந்த குச்சிட்டியா நீட்டா
ஐயா, யாரு? ஏங்க பசி மயக்கத்துல பத்துங்கிறேங்க, நான் குடிச்சிட்டு பத்துங்கிறேன்.
ரொம்ப பசியா?
ஆமாங்க,
பைது சாப்பிடுவியா?
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க, எல்லாமே சாப்பிடுங்க.
பிரியாணியா? Egg rice, chicken rice, omelette, half boil, பரோட்டா, முட்டை சாப்பிடுவ?
பரோட்டா சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இதெல்லாம் சாப்பிடுவேன். இது வாங்கி கொடுத்தா என்கிட்ட காசு இல்லை.
என்ன
இதுக்கு அவ்வளோ சம்பமா பேசினேன்.
ரொம்ப பசி
ஏங்க பழைய சாதம் நான் கூட சாப்பிடுவோங்க.
அப்படியா? அது சின்ன குடிச என் வீடு தான் அது.
ஆமா அப்படியா?
என் வீட்டில் என் மகன் இருப்பா.
உங்க மகளா?
சாப்பாடு செய்யத்தான் போயிருக்கா.
சரி, மக சின்னவளா பெரியவளாங்க?
சாப்பிட்டு போறியா?
ஏங்க ஒரு ஜாகிரதையா பேசலான்னு தான் கேட்டேங்க.
பசிக்குதுன்னு சொன்னா பாவம் புண்ணியம் பார்த்தா, ஏய் பெரிய பொண்ணா இருந்தா சின்ன பொண்ணா இருந்தா?
சரி என்ன என்னடா
ஒரு ஜாகிரதையா ஒரு பயப்பத்தோட வெளியே இருந்து பேசுவேன். பெரிய பொண்ணா இருந்தா, அதனால சின்ன பொண்ணா இருந்தா சோசியலா நல்லா சாப்பிட்டு வருவேன்.
ஓ சின்ன பொண்ணா இருந்தா அது நான் சோசியலா?
அது குழந்தை இல்லையா, அதனால.
ஆ சரி, ரொம்ப பசிக்குதா?
ஆமாங்க.
என் பொண்ணு பேர் சிவஸ்தி.
சிவஸ்டியா? சரி, அப்படி ஆகட்டுங்க. அந்த குடிசை பகுதிக்கு வந்து விட்டோம். சரி, உள்ள யாருக்காங்க பார்க்கலாம். என்னங்க என்னங்க வெளியே வாங்க.
என்னங்க
இவங்களா இருப்பாங்களா? சரி, கேட்டு பார்க்கலாம்.
யாருங்க நீங்க?
உங்களுடைய பெயர் சிவஸ்டியா?
ஆமாங்க.
அம்மா, வருவயிலே என்னுடைய தந்தையை சந்தித்தேன். பசி அதிகமாக இருக்கிறது என்று சொன்னேன். எங்கள் வீட்டுக்கு போய் என் பெண்ணு இருப்பா, சாப்பாடு போடுவா, போய் சாப்பிட்டு வா சொன்னாங்க.
எனக்கு வாங்க, நான் சாப்பாடு போடுறேன்.
அப்படி ஆகட்டும் அம்மா.
எனக்கு சாப்பாடு எப்படிங்க இருந்தது?
சிவஸ்டி, பசி என்று வந்தவனுக்கு உணவளித்தாய், மிக்க நன்றி. நான் வருகிறேன்.
எனக்கு போதும்.
என்னங்க?
எனக்கு உங்களுக்கு பசி தீர்ந்து விட்டது.
ஆமா,
காதுல முகம் தோன்றுச்சுங்க.
பார்த்து 5 நிமிஷம் கூட அதுக்குள்ள காதல் மோகம் தோன்றுச்சா?
ஆமாங்க, எனக்கு சாப்பாடு பரிமாறும் போது
ஏங்க
இதனால் தாண்டி உங்களுக்கு கொடி கட்டி பார்க்கறது எங்களுக்கு வந்து கம்முன்னு இருக்குது.
நானும் ஒரு அனாதைங்க.
அப்படியா?
சும்மா டென்ஷன் பண்ணிக்கிறேன். சும்மானா இப்போ என்ன தெரிஞ்சு போடும், இவனை பற்றி என்ன தெரியும் உனக்கு? என்னையா போய் சோறு போடுறதுக்குள்ள என்ன தெரிஞ்சு போடுன்னு கேட்குறேன். இது பார்த்துட்டு அதுக்கப்புறமா வயிற்று ரொப்பின்னு ஏப்பா நான் ஆனா கூட போனா அவன் இத்தை பண்ணானா அத்தை பண்ணான்.
அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்.
ஆஹா
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவேன் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு.
செஞ்சு அவன் என் மேலே கொடு. மெத்த நிறைய பேர் மாட்டின்னு முழிக்கிறான். ஆகட்டும்,
சிவஸ்ரீ, எப்போது உன்னை பார்த்தோடு அப்போதே என்னுடைய மனசை நான் பறி கொடுத்து விட்டேன்.
என்னங்க? அப்படிங்களா?
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
அழகிய மலர்களை கண்கள் ஏனோ ரசிப்பதில்லை, உன் முகத்தை பார்த்த பின்னே அந்த பூக்களை எல்லாம் மனம் இருப்பதில்லை.
ஆ அப்படி எப்படி?
எப்படி சொல்லட்டுமா?
மழை கொடுப்பேன் அப்படியே.
தாமரை பூவிலே உன் இதழ்கள் கண்டதோ சிவப்பா, தாமரை பூவிலே
ஏம்மா சிவஸ்தி,
அப்பா
சிவஸ்டியா மேடியா
அப்பா அப்பா சொல்லுங்கப்பா.
என்ன பண்ணீங்கிறா?
நீங்க காட்டுக்கு போற சொன்னீங்களே, போலியாப்பா?
என்ன ஒரு மாதிரி நின்னுங்கிறா?
அப்பா பாவாடைக்குள்ள கட்டு எறும்பு புகுந்துச்சுப்பா.
ஆ கட்டரும்பா?
ஆமா புகுந்துட்டு இருக்குப்பா.
கட்டரும்பு ஏதோ இனிப்பு எதுனா போட்டுருப்பியோ?
ஆமா அது தெரியலப்பா எனக்கு.
இல்லைப்பா,
ஆ
ஸ்வீட்டு துணி போட்டு பாவாடை துவச்சி நிற்குது.
அடே கை எதுனா துவச்சிட்டு இருப்புமா?
அப்பா
பெரிய துவச்சிச்சு, நான் பார்த்தேன்.
போடா. ஆ ஒன்றா வந்துடுறான்.
அப்பா அப்பா
ஏய் ஷூ போட்டுங்கிற
அது நெயல்பா. அது
எது?
இல்லை இல்லை, குழந்தைக்கு ஆண்டு விழா வச்சாங்க, அது எந்த தான் வாங்கி போட்டு வச்சு.
ஆ ஆ என் பொண்ணு வச்சுக்கிறேன் நான்.
ஆஹா, வச்சுக்கலான்னு பார்த்தா வேற ஒருத்த முந்திட்டான்.
ஆ சரிக்கு மேடியா சாப்பாடு
அப்பா சாப்பாடு சாப்பிட்டப்பா.
செஞ்சிட்டியா?
செஞ்சுட்டேன் நான் செஞ்சு நான் கூட சாப்பிட்டேன்.
ஆ ஆ
உங்களுக்கு போட்டு வச்சு.
பாப்பா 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 அங்கேயே நிற்கிறான் பாப்பா.
மனுவில்லையா மாம்பு? ஏய் சாப்பிட்டு போறானா என் பொண்ணு பிள்ளை என்ன கலாய்க்கிறா?
ஐயா ஐயா, உடைய மகள் உணவு பரிமாறினாங்க.
ஆ
எங்கள் இருவருக்கும் மனசு பரிமாறிட்டோம் நாங்க உடனே.
மனசு எப்படி பரிமாற முடியும்?
அது கேட்டி ஆப்ரேஷன் பண்ணி மாற்றி மாற்றி வச்சுக்கினாங்க.
காதல்
ஆ
108 ஆம்புலன்ஸ் வந்துச்சு சர்றன்னு.
காதல்ங்க.
காதல் என் பொண்ணை காதலிக்கிறா, என் பொண்ணு விடுவா.
ஆமா, உன் பொண்ணு குத்தாங்க.
ஏம்மா என்ன அடக்கம் ஒடுக்கும்?
அப்பா
ஏம்மா அவன் உன்னை காதல்னு சொல்றாமா?
அப்பா அது உண்மைதான்ப்பா. ஆமா அதெல்லாம் தப்பு கிடையாதுப்பா.
தப்புமா அதெல்லாம்? ஆ
வயசுல வயசு வர வேண்டியது நேரத்துல தான்ப்பா வருது.
வயசு எப்போ வந்த வயசுக்கா?
நான் எப்பயோ வரட்டேன்ப்பா, உனக்கு தெரியாதா?
ஆ யார் கேட்டு வந்த?
ஏன் எனக்கு தெரியாதா?
யாரு? ஆ இது
எனக்கு தெரியாதா? அது துணி நான் துவைச்சு போறேன்னு எனக்கு தெரியாது எனக்கு.
ஆ
ஆ அது வந்துச்சு,
ஆ
ஏன் அந்த பாவாடை அங்கே துவச்சி போட்டியா?
துவைச்சு போட்டுட்டாங்கிறேன். துவைக்கிறதுக்கு தான் வைக்கிறீங்க.
பாகாதர் பேருக்கிறான் பாருடா.
அம்மா சார் கைதி.
போய் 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 போய். அம்மா காதுல எல்லாம் வேணாம், நமக்கு கட்டை வெட்டினா தான் போய்ப்பேன்.
அப்பா
என்ன அதெல்லாம் வேணாமா போலாம்.
அப்பா அவர் இல்லை நான் சத்தியமா செத்துருவேன்ப்பா.
ஆ நேற்று வந்தவனுக்கு 25 வருஷமா நான் கட்டி காப்பாத்து நிற்கிறேன்.
ஆமா
ஏன் பேசி கேட்க மாட்டேன்? இவர் இல்லைன்னா செத்துருவேன், செத்துருன்ற.
ஆமாப்பா. என்னப்பா அது மாதிரி வார்த்தை சொல்றீங்க? அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்கப்பா.
ஆ
அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டேன்.
நான் அதை விட நானான்றனா மொத்த விஷமே சாகட்டும்.
ஆ
இப்படி பொண்ணு நான் என்ன கட்டி போடுறது?
அதெல்லாம்
மாமா போலாம்.
வாண்டாப்பா, கேட்க மாட்டேன்.
என் பேசிக்கல்மா கேட்க
மாட்டேன்.
மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டேன் பொண்ணு? இதே நான் பெத்த பொண்ணா இருந்தா நான் சொல்ற பேசி கேட்டுருக்கோம். இது தூக்கி நான் வளர்த்தேன், ஆனா அந்த கைத அது புத்தி தான் காட்டுது.
அப்பா என்ன வார்த்தைப்பா சொல்லிட்டீங்க?
தமிழ் தான் சொன்னேன்.
அப்ப நான் யார் பெற்ற மகள்பா?
ஏன்னா என்னைக்கே இருந்தாலும் இதை சொல்லிதான் ஆகணும் உனக்கு.
அப்பா அப்படியா?
அதனால தான் சொல்லிட்டேன், தப்பா நினச்சிக்காத. என்ன எங்களுக்கு குழந்தைங்க கிடையாது, ஆத்துக்காரங்களுக்கு கிடைச்ச தூக்கிட்டு வந்து வளர்த்துங்கிற அவ்வளோதான். நீ குழந்தையா இருக்கும்போது உன் பக்கத்தில் ஒரு கத்தி ஒன்று இருந்தது.
கத்தியா?
ஆ, வெள்ளி கத்தி.
என்ன கத்திப்பா? சூற கத்தியா?
ஆ
அப்படியா?
ஆ,
எங்க இருக்கு இந்த வீரமணி?
அதில் ஏதோ எழுதி வச்சுக்குது, ராஜமுத்திரை எல்லாம் இருக்குதுமா.
எனக்கு படிக்க தெரியாதப்பா.
உனக்கு படிக்க தெரியாதா?
அது
நான் உன்னை எதுவுமே கேட்கலையே. நான்
அப்பா அது ஹிந்தியில இருக்குதுப்பா.
கை வச்சுட்டு கை மேல தான் மாட்டோம்.
ஐயா
ஐயா உங்களுக்கு படிக்க தெரியுமா?
எனக்கு படி தெரியுங்க. வசந்தபுரி நாடு அமைச்சர் ராஜவரன். என்ன என் நாட்டு அமைச்சருடைய கட்டாரி ஐயா அது?
அம்மா பெரிய இடத்து பொண்ணுமா, சேர வேண்டியதா இருந்தா சேர்ந்துக்கிற, போய் வாங்க.
அப்பா அப்படியாப்பா?
அப்படியாகட்டும் ஐயா. சிவஸ்ரீ, இந்த இனிமையான நேரத்திலே உன்னை பார்க்கும் போது மனம் எப்படி இருக்கு தெரியுமா?
எனக்கு எப்படிங்க இருக்கு?
பொன்னந்தி மாலையிலும் பூமலரும் வேலையிலும் மீன்கள் கவலை வைத்து எண்ணிலவு தூங்கையிலும் என் கண்ணு ரெண்டும் இனிமே சத்தியமா தூங்கவே தூங்காது.
அப்படியா? ஏங்க என்ன பாத்துங்களா?
உன்னை பார்த்துட்டேன்ல, எப்படி தெரியுமா சொல்லட்டுமா?
எப்படிங்க சொல்லுங்க.
அடி அடி சின்ன புள்ள மலர்ந்த மலரே மறைச்சா நல்லால அடடா அட தனியா பேச வருவே ஒவ்வொன்னா அடக்கே அடி சின்ன புள்ள ஆவி துடிக்குது கண்ணுக்குள்ள. கன்னத்தை மெல்லவாய் பட்டுவே உன் காதிலே தேன்கிளி சொட்டுவே உன்னை நான் செல்லமாய் திட்டுவேன் என் உடலை தீர்த்து வை கெஞ்சுவேன். கட்டில் மீது திரள்கள் கடலே உன்னை தூண்டியலில் மறைத்தால் என்ன, தேவைகள் தினம் தினம் என் தேவதை என்னையும் அழைக்கும். சிவஸ்ரீ, நாம் இப்படியே ஆடிப்பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
எனக்கு அப்படியா?
சதிகாரின் மாயவரையில் சிக்கிருக்கும் என்னுடைய அண்ணன் என்ன ஆனான் என்று தெரியவில்லை. அண்ணனை சந்திப்போம்.
கொடிமர சரிந்ததம்மா காட்டிலே, இடி விழுந்து போனதம்மா என் வாழ்விலே, இடி விழுந்து போனதம்மா என் வாழ்விலே. ஆண்டவா, எவன் ஒருவன் பெற்றெடுத்த தாய் என்று பாராமல் கொலை செய்ய துடிக்கிறானோ அவனுக்கு இதுவே ஒரு பாடமாக அமையட்டும். பெத்த மனம் பித்து, பிள்ளை மன கல் என்று சொல்வார்கள். என் வாழ்விலே சரியாக போய்விட்டது ஆண்டவா. இறைவன் என் தலையில் போட்ட எழுத்தை யாரால மாற்றவே முடியாது. இந்த நிலையிற்கு என்னை பார்த்து யாராவது என்னுடைய அருகில் வருவார்களா? சத்தியமாக யாருமே வரமாட்டார். ஓனரே வரல. பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வைக்குள் மறைந்த அழகு.
யாரும் வரமாட்டாங்களா வரமாட்டாங்களான்னு யார் வருவாங்க?
எல்லாம் உன்னால் தான் வந்து
எல்லாம் உன்னால வருது.
எனக்கு ஊத்தி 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 ஊத்தி
பெத்தாத்தான்னு தெரியாது, கொலை பண்ண தெரியுது, அப்புறம் ஊற்றி ஊற்றின்னு
அது தண்ணி சாப்பிட்டு பண்ண. நான்
தண்ணி சாப்பிட்டா விட்டுட்டு வேற இடத்துல போய் வீட்டில் போய் பூந்துக்கிறேன்னா
மிருதங்கார குத்தான் குத்தாரு, நான் சாப்பிட்டேன்.
அவருக்கு தான் இன்னைக்கு காயில் இருக்குது. நாடகம் என்பது கற்றுக்கொள்வதற்கு மட்டும். இதே மாதிரி வேலையை போய் வீட்டில் செய்யக்கூடாது. இவன் செஞ்சுட்டானு இவன் மேலேயும் கோவப்படாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலையை பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் இந்த நாடகத்தின் மூலியமாக நடித்து காட்டுறாங்க. அதனால் எந்த விரோதம் வைக்காத. கையில் 10 5 இருந்தால் தான் போடு, 100 ரூபா இருந்தால் கூட போடு, நான் அப்புறமா சொல்லிட்டு தரேன்.
அதுவும் இல்லைன்னா
அதுவும் இல்லைனாக்கா செயின் கூட போடுங்க. புரியுதா?
நான் எப்படி பிடிக்கிறது?
அப்போ நீ பாடு, நான் எடுத்து நிற்கிறேன். முடியும்.
இதுல என் விரல நீக்கிட்டா உள்ள நோச்சு விடான்.
எவ்வளோ கோய்ப்பு காட்டியா? உன்னை சொல்லி தப்பு கிடையாது பையா. கூணு கொழுடு செவிடு மொண்டி முடவம் இதுக்கெல்லாம் கொழுப்பு ஜாஸ்தியா, அது ஜாஸ்தியாக்குது பாரு. அப்படியே ஏறா.
பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வைக்குள் மறைந்த அழகு. பகலில் தோன்றும் நிலவு கண் பார்வைக்குள் மறைந்த அழகு. தீரை மூடிய சீலை நான், தீரை மூடிய சீலை நான்.